வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், யுஎஸ் டபுள் செவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு இட்லி தோசைக்கு ஒரு செம சைட் டிஷ்ஷுங்க. இதை உங்கள் வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட், நைட் டின்னருக்கு நீங்கள் சூப்பராக செய்யலாம், ஈஸியாகவும் செய்யலாம். இங்கே பாருங்கள், இதில் ஒரு வெங்காயம் தக்காளி கூட இருக்காது. நம்ம எல்லாமே சூப்பராக செஞ்சு இன்றைக்கி அசத்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போது நம்ம இதுக்கு தேவையான பொருள்லாம் நான் சொல்கிறேன். ஆனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறையா இதுக்கு என்னென்ன ஆட் பண்ணன்றதை டிப்ஸை சொல்கிறேன். இப்போ நான் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு நாலு பெரிய வெங்காயம், ஒரு நாலு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், காய்ஞ்ச மிளகா ஒரு எங்கள் வீட்டுக்கு ஆறு மிளகா போட்டிருக்கேன். உங்கள் வீட்டு காரத்துக்கு எப்படியோ தேவையோ போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு பத்து பல், இஞ்சி ஒரு துண்டு, தேங்காய் அரை மூடி தேங்காய். இவ்வளவும் இப்போ போட்டு நான் வச நல்லா வதக்கிட்டுருக்கேன். வதங்கு நல்லா வதங்குதுன்னா ஓரளவுக்கு அந்த அரை பதமாக வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து நான் பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். பொட்டுக்கடலை நம்மளுக்கு திக்னஸ்க்காக நான் இந்த பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இதை. இப்போ நான் உப்பும் இதிலே ஆட் பண்ணிட்டேன். என்னப்பா எல்லாமே முடிச்சிட்டிங்க, ஆனால் இது வந்து சாதாரண குருமா மாதிரி தான் இருக்கும் போல் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ நான் லாஸ்ட்டாக வதங்கி வரப்போ நான் மல்லி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இந்த கொத்தமல்லி நம்ம எதுக்கு சேர்த்தோன்னா வாசனை நல்லாயிருக்கும். ரெண்டாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சீக்கிரமாக ஜீரணமாகணும் இல்லையா, அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது அவ்வளோ நல்லா வதக்கியாச்சு. வதக்கி ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டுங்க. காலையில் ஈஸியாக நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்க இது ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. இப்போ நான் மல்லி கருவேப்பிலை ரெண்டுத்தையும் இதிலே போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நல்லா அதோடு சேர்ந்து இதுவும் கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறின பிறகு ஒரு பெரிய ஜாரில் போட்டு அரைச்சிக்கிங்க. முந்திலாம் வந்து இதெல்லாம் கிடையாது, நாங்கள் கையில் ஆட்டு உரலில் போட்டு ஆட்டிகிட்ருப்போம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஆட்டும் போதே சாப்பிட்லாம் போல் இருக்கும். ஆனால் இது குழம்பா ஆன பிறகு தான் சாப்பிட்டா தான் இது டேஸ்ட்டு இருக்கும். ஏன்னா பெருஞ்சீரகம் நம்ம போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு தக்காளி க வரமிளகா, அதாவது காஞ்ச மிளகா ஆறு போட்டிருக்கேன், அரை மூடி தேங்காய், அதுக்கப்புறம் கொத்தமல்லி விதை, இவ்வளவும் போட்டு நல்லா வணக்கி அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிங்க, மறந்துடாதீங்க. அவ்வளவும் போட்டு இப்போ நான் நல்லா மிக்சி ஜாரில் நல்லா நைஸாகவும் அரைக்காதீங்க, குழ குழன்னு ஆகிடும். கொஞ்சம் ரொம்ப குறை குறைன்னு எடுக்காதீங்க, மீடியம் பதமாக எடுத்துக்குங்க. இப்போ நான் அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பட்டை ஒரு லவங்கம் போட்டிருக்கேன். இதெல்லாம் பொரியட்டுங்க. பொரியாமல் நீங்கள் போட்டிங்கன்னா அது ஃப்ளேவர் இறங்காது எண்ணெயில். நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ கருவேப்பிலையை நான் உருவி போடுறேன். கருவேப்பிலை வந்து நம்மளுக்கு இந்த பொரிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இதுக்கும். இப்போ நம்ம நல்லா அரைச்சிருக்கேன் பாருங்கள். அரைச்சதை நான் ஏன் திருப்பி இந்த எண்ணெயில் இப்படி ஒரு வதக்கு வதக்குறேன்னா, நம்ம பச்சை ம கொத்தமல்லி சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா லாஸ்ட்டாக தானே நம்ம ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். அதனால அந்த கொத்தமல்லி விதையாக நம்ம வந்து நல்லா அந்த வாசனை போகிறதுக்காக ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ மிக்சி ஜாரியை கழுவிட்டு தண்ணி அதிலே ஊற்றிக்கிங்க. நம்ம இந்த இந்த பாத்திரத்தில் நான் எவ்வளோ வச்சுருக்கேன் பாருங்கள், இதே அளவு தான் குவான்டிட்டி கொதிக்க கொதிக்க. ஆனால் என்னென்னா குழம்பு திக்காகுமே தவிர குழம்பு குறைச்சி போகாது. இதுதான் இந்த இந்த குழம்போட ஒரு ஒரு ரெசிபி. அதனால் நீங்கள் இதை பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அதை மூடி வச்சுட்டு நல்லா கொதி வருது பார்த்தீங்களா. ஒரு தடவை கரண்டி வச்சு நல்லா கிண்டிடுங்க. கிண்டிட்டு இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு தட்டை போட்டு மூடி வைங்க. எதுக்குன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ், இப்போ ஓரளவுக்கு திக்காக ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் திக்காகணுன்றதுக்காக நான் ஒரு தட்டை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் மூடி வச்சுருக்கேன். தீயும் ரொம்ப அதிகமாகலாம் வைக்காதீங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட ஒரு நாலு இட்லி கேட்டால் நீங்கள் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போகிறீங்க. சாப்பிட்றதுக்கு தாங்க நம்ம இருக்கோம். அதனால் நல்ல டேஸ்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. க பசங்களுக்கும் கொடுங்க. நல்லா இட்லி தோசைக்கு செமையான சைட் டிஷ். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.